தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம். தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஜி.கே. வாசன் முன்னாள் எம்பி ஆணைக்கிணங்க திருப்பூர் வடக்கு சட்டமன்றத்திற்கு உட்பட்ட சாமுண்டிபுரம் பேருந்து நிலையத்திலும், தெற்கு சட்டமன்றத்திற்கு உட்பட்ட காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம் பிரிவு சிக்னல் அருகில் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் மாநகர் மாவட்ட தலைவர் எஸ். ரவிக்குமார் வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் கவுன்சிலர் சிவசுப்பிரமணியம் செழியன், முன்னாள் கவுன்சிலர் ஜெயா முத்துசாமி, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகரன், சிறுபான்மை பிரிவு கொங்கு மண்டல பொறுப்பாளர் PSK Abul Kalam Azad ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் படிவத்தை மாநகர் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பூபதி, தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் படிவத்தை ரகுநாதன் பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வின் போது மாவட்ட நிர்வாகிகள் ஈஸ்வரமூர்த்தி, முருகேஷ், சேதுராமன், மணிகண்டன், ராஜு கருப்பையா, சாம், அமிர்த பாபு, செல்வராஜ், டெய்லர் ரவி, இளைஞர் அணி கோவிந்தராஜ், நஜ்முதீன், காலிஸ், மகளிர் அணி ஷர்மிளா கலாமணி, டிவிஷன் தலைவர்கள் நடராஜ், கண்ணன், மாயழகு, கீர்த்தி சுப்பிரமணி, பாபு பாலாஜி, கணேஷ், ஜோதிலிங்கம், சண்முகம், ஆபீஸ் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.